ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லாஸ்ட் வீக் சண்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். குடும்பத்தோடு கிளம்பியாச்சுங்க மீன் வாங்கலாம் அப்படின்ட்டு. போய் பார்த்தா கட்லா மீன் இருந்துச்சு. சரி வறுக்கிறதுக்கு வாங்கிட்டு, சரி குழம்புக்கு வேணும்ன்ட்டு ரெண்டு ஜிலேபி மீன் வாங்கினா அதுலேயும் எனக்கு ஒன்று வறுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு என் ஹஸ்பண்ட். சரி ஓகே அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தோம். பூலாம் அழகாக பூத்து இருந்துச்சு. சரி காலைல டிஃபனை முடிச்சுட்டு ஆரம்பிப்போன்ட்டு சாப்பிடவும் உக்காந்தாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தா இந்த சேட்டை பையன் பண்ணுற சேட்டையை பாருங்கள். பூண்டு எடுத்து கத்தி எடுத்து உரிச்சு கிரிச்சு என்னென்ன இருக்கிற வானால் குண்டா அண்டா எல்லாம் இவங்கிட்ட தான் இருக்கும். அவன் எப்போவுமே அப்படி தாங்க விளையாடுவான் வீட்டில் இருந்தால். குழம்பு வைக்கவும் ஆரம்பித்தாச்சு. ஒரு மீடியம் வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நாங்கள் சட்டியில் தாங்க குழம்பு வைப்போம், மீன் குழம்பு. இது வந்து நாலப்புழா போனப்போ வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் வச்சு பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல அதை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பாதி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நம்ம இதில் வந்து தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். ஸோ அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா வதங்கட்டும். சைடில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கருவேப்பிலை போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இது அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த புளி கரைச்சலை ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு அழகாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொதி வரும்போது நீங்கள் ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா வந்து மிளகை வந்து நல்லா தட்டி போடுங்க. அது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் போதும் அப்படின்னும்போது நம்ம வந்து இந்த மீன் வந்து ஃபுல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அடியிலேருந்து கிண்டி விடுங்க, மீனில் படாமல். ஸோ இது வந்து தலை இந்த பெரிய மீன்லாம் இருக்கிறதுனால நான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு செவன் மினிட்ஸ் குக் பண்ணலான்னு இருந்தேன். ஸோ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லிலாம் தூவி ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு சைடில் ஃபுல்லாக கொதிச்சிட்ருக்கு. ஆக்சுவலாக எனக்கு இந்த சட்டியில் பிடிச்சதே அதை நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கூட அது அழகாக கொதிச்சிட்டே இருந்தது. கமகமன் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். fish fry மசாலா எப்படி ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணுறதுன்ற வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களோட லன்ச்சு வந்து நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன தான் நம்ம டிஷ்ஷஸ் எவ்வளோ ஸ்பெஷலாக செஞ்சால் கூட என் தங்க பிள்ளைக்கு பாருங்கள் இந்த ஒயிட் ரைஸ் தாங்க ஸ்பெஷல். கண்டிப்பாக நீங்களும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.